அன்பான நண்பர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கம் உரித்து. தமிழ் வணக்கம், திருக்குறள் வணக்கம். நம்முடைய மதிப்பிற்குரிய அன்பு நண்பர் சா குப்பன் அவர்கள் பாவேந்தர் பாரதிதாசனார் ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டாம் ஆண்டிலே யாத்தளித்த ஒரு பாடலை அவருடைய பாரதிதாசன் பாடல்கள் என்ற நூலிலே இருந்து, தொகுதி ஒன்றிலே இருந்து, பிரிவு புதிய உலகம் என்ற பகுதியிலே வாழ்வில் உயர்வு கொள் என்று பாவேந்தர் நம்மை பார்த்து கூறுவதாக அமைந்த ஓர் அரிய பாடல். இப்பாடல் எல்லா தரப்பினருக்கும் ஒவ்வுமா என்று அறியேன். கடவுள் மறுப்பு கொள்கையை தலையாய கொள்கையாக வைத்து அக்காலத்திலே பாவேந்தர் பாடியது. ஆனால் மற்ற கருத்துக்களெல்லாம் மிக அருமையான கருத்துக்கள். அதனால் எல்லா தரப்பினரும் தமக்கு வேண்டிய நற்கருத்துக்களை மட்டும் எடுத்துக்கொள்ளுமாறு வேண்டி இப்பொழுது பாடலை உங்களுக்கு அளிக்கின்றேன். பாடலின் தலைப்பு வாழ்வில் உயர்வு கொள். வாழ்வில் உயர்வு கொள். சுயமரியாதை கொள் தோழா, சுயமரியாதை கொள் தோழா, நீ துயர் கெடுப்பாய் வாழ்வில் உயர்வடைவாயே. நீ துயர் கெடுப்பாய் வாழ்வில் உயர்வடைவாயே. சுயமரியாதை கொள் தோழா, சுயமரியாதை கொள் தோழா, சுயமரியாதை கொள் தோழா. உயர்வென்று பார்ப்பனன் சொன்னால் நீ உலகினில் மக்கள் எல்லாம் சமம் என்பாய். உயர்வென்று பார்ப்பனன் சொன்னால் நீ உலகினில் மக்கள் எல்லாம் சமம் என்பாய். இங்கே என்பாய் என்றால் என்று கூறுவாயாக என்று பொருள்.
துயருறத் தாழ்ந்தவர் உள்ளார் என்று சொல்லிடும் தீயரை தூவென்று உமிழ்வாய். துயருறத் தாழ்ந்தவர் உள்ளார் என்று சொல்லிடும் தீயரை தூவென்று உமிழ்வாய். அயலொரு கூட்டத்தார் ஆள்வோர் சிலர் ஆட்பட்டிருப்பவர் என்று சொல்வோரை பயமின்றி நீ திருந்த சொல் சிலர். பழமை சொன்னால் புது நிலை நலம் நாட்டு, பழமை சொன்னால் புது நிலை நலம் காட்டு. சுயமரியாதை கொள், சுயமரியாதை கொள் தோழா, சுயமரியாதை கொள் தோழா. சேசு முகமது என்றும் மற்றும் சிவன் என்றும் அரி என்றும் சித்தார்த்தன் என்றும் பேசி வளர்க்கின்ற போரில் உன் பெயரையும் கூட்டுவார் நீ ஒப்ப வேண்டாம். சேசு முகமது என்றும் மற்றும் சிவனென்றும் அரி என்றும் சித்தார்த்தன் என்றும் பேசி வளர்க்கின்ற போரில் உன் பெயரையும் கூட்டுவார் நீ ஒப்ப வேண்டாம். காசை பிடுங்கிடுதற்கே பலர் கடவுளென்பார் இரு காதையும் மூடு. காசை பிடுங்கிடுதற்கே பலர் கடவுள் என்பார் இரு காதையும் மூடு. கூசி நடுங்கிடு தம்பி, கூசி நடுங்கிடு தம்பி. கெட்ட கோயில் என்றால் ஒரு காதத்தில் ஓடு. கெட்ட கோயில் என்றால் ஒரு காதத்திலோடு. சுயமரியாதை கொள், சுயமரியாதை கொள் தோழா, நீ சுயமரியாதை கொள் தோழா.
கோயில் திருப்பணி என்பார் அந்த கோவில் விழாவென்று சொல்லி உன் வீட்டு வாயிலில் வந்துனை காசு கேட்கும் வஞ்சக மூடரை மனிதர் என்னாதே. வாயை தீரக்கவும் சக்தியின்றி வயிற்றை பிசைந்திடும் ஏழைகட்கே நீ தாயென்ற பாவனையோடும் உன் சதையையும் தந்தீந்திடல் வேண்டும். வாயை தீரக்கவும் சக்தியின்றி வயிற்றை பிசைந்திடும் ஏழைகட்கே நீ தாயென்ற பாவனையோடும் உன் சதையையும் ஈந்திட ஒப்புதல் வேண்டும். சுயமரியாதை கொள், சுயமரியாதை கொள் தோழா. கடவுள் துவக்கி கொடுத்த பல கவிதைகள் பதிகங்கள் செப்பிய பேர்கள். கடவுள் புவிக்கு அவதாரம், அந்த கடவுளின் தொண்டர்கள் லோக குருக்கள். கடவுள் நிகர் தம்பிரான்கள் ஜீயர் கழுகொத்த பூசூரர் பரமாத்துமாக்கள். கடவுள் அனுப்பிய தூதர் வேறு கதைகளினாலும் சுகங்கண்டதுண்டாம். சுயமரியாதை கொள், சுயமரியாதை கொள் தோழா, நீ சுயமரியாதை கொள் தோழா. அடிமை தவிர்த்ததும் உண்டோ அன்றி ஆதி முதல் இந்த தேதி வரைக்கும் மிடிமை தவிர்த்ததும் உண்டோ அன்றி மேல்நிலை என்பதை கண்டதும் உண்டோ. அடிமை தவிர்த்ததும் உண்டோ அன்றி ஆதி முதல் இந்த தேதி வரைக்கும் மிடிமை தவிர்த்ததும் உண்டோ அன்றி மேல்நிலை என்பதை கண்டதும் உண்டோ.
குடிக்கவும் நீரற்றிருக்கும் ஏழை கூட்டத்தை எண்ணாமல், குடிக்கவும் நீரற்றிருக்கும் ஏழை கூட்டத்தை எண்ணாமல் கொடுந்தடியர்க்கு மடங்கட்டி வைத்ததினாலே தம்பி, கொடுந்தடியர்க்கு மடங்கட்டி வைத்ததினாலே தம்பி, வசங்கெட்டு போனது நமது நன்னாடு, வசம் கெட்டு போனது நமது நன்னாடு. அதனால் சுயமரியாதை கொள், சுயமரியாதை கொள் தோழா, நீ சுயமரியாதை கொள் தோழா. உழைக்காத வஞ்சகர் தம்மை மிக உயர்வான சாதுக்கள் என்பது நன்றோ. விழித்திருக்கும் போதிலேயே நாட்டில் விளையாடும் திருடரை சாமி என்கின்றார். உழைக்காத வஞ்சகர் தம்மை மிக உயர்வான சாதுக்கள் என்பது நன்றோ. விழித்திருக்கும் போதிலேயே நாட்டில் விளையாடும் திருடரை சாமி என்கின்றார். அழியாத மூடத்தனத்தை ஏட்டில் அழகாய் வரைந்திடும் பழிகாரர் தம்மை, அழியாத மூடத்தனத்தை ஏட்டில் அழகாய் வரைந்திடும் பழிகாரர் தம்மை முழுதாய்ந்த பாவலர் என்பார், முழுதாய்ந்த பாவலர் என்பார். இவர் முதலெழுத்தோதினும் மதியிருட்டாகும், இவர் முதல் எழுத்தோதினும் மதியிருட்டாகும். அழியாத மூடத்தனத்தை ஏட்டில் அழகாய் வரைந்திடும் பழிகாரர் தம்மை முழுதாய்ந்த பாவலர் என்பார். பழிகாரர் தம்மை முழுதாய்ந்த பாவலர் என்பார். இவர் முதல் எழுத்தோதினும் மதியிருட்டாகும், இவர் முதல் எழுத்தோதினும் மதியிருட்டாகும். சுயமரியாதை கொள், அதனால் சுயமரியாதை கொள் தோழா, நீ துயர் கெடுப்பாய் வாழ்வில் உயர்வடைவாயே சுயமரியாதை கொள் தோழா, நீ சுயமரியாதை கொள் தோழா, சுயமரியாதை கொள் தோழா. அன்பான நண்பர்களே, எனக்கு எண்பத்து மூன்று அகவை ஆகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டிலே பாவேந்தர் அவர்கள் எழுதிய பாடலை முன்னல் பலவாறு நான் பாடியிருந்தாலும் படித்திருந்தாலும் இன்று சுப்பன் அவர்கள் மிக அழகாக அதை தொகுத்து முகநூலிலே இட்டுள்ளார்கள். என்னிடத்திலே பாரதிதாசன் பாடல்கள் நூல்கள் உள்ளன. இருந்தாலும் அவர் சுட்டிய கா சுட்டிக்காட்டிய ஒரு காரணத்துக்காகவும் அவர் சுட்டிக்காட்டிய பாங்கினை ஏற்றும் இப்பாடலை நான் பாடியுள்ளேன். இதிலே எல்லா கருத்தும் உங்களுக்கு ஒத்துப்போகும் ஏயும் என்றெல்லாம் நான் கருதவில்லை. இதிலே நல்ல கருத்தெல்லாம் நிறைய இப்பாடலிலே பொதிந்துள்ளன. அவற்றிலே நல்லவற்றை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் ஆத்திகராக இருந்தாலும் சரி, நாத்திகராக இருந்தாலும் சரி, இடைப்பட்டவராக இருந்தாலும் சரி, நல்ல கருத்துக்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உங்களையெல்லாம் நான் பணிந்து வேண்டி மீண்டும் ஒரு பாடலின் வழியாக உங்களோடு தொடர்பு கொள்ளும் வரை வெல்க தமிழ், பரவுக குறள் நெறி. வெல்க தமிழ், பரவுக குறள் நெறி. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவு என்பது எங்கிருந்து வருகிறது, எப்படி வருகிறது, எதற்கெல்லாம் பொருந்துகிறது என்று பார்த்தால், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று வள்ளுவ பெருந்தகை மிக அழகாக ரெண்டாயிரத்தி ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே நமக்கு எடுத்துரைத்து போந்த அரிய திருக்குறளின் நூலையெல்லாம் நீங்கள் படித்து நாளும் திருக்குறள் படிப்பதனாலே உங்களுக்கு நற்றமிழ் அமையும், இலக்கணம் அமையும், சொல்வளம் அமையும், சொல் இசை அமையும், எல்லாம் அமையும் உங்களுக்கு. எனவே உங்களை மீண்டும் நான் அன்போடு கேட்டுக்கொண்டு இப்பாடலே உள்ள நல்ல கருத்துக்களை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொண்டு உங்களுக்கு எவை ஒவ்வொல்லையோ அதெல்லாம் ஒவ்வவில்லையோ அதையெல்லாம் விட்டுவிட்டு நீங்கள் நான் சிறந்து வாழ வேண்டும் என்று வேண்டி இவ்வளவிலே நிறைவு செய்கின்றேன். வணக்கம், நன்றி நண்பர்களே.